செலவுகள் வந்தாலும் பயனுள்ள செலவுகளாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உண்டாகின்ற ஐயமில்லை. அடுத்து கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி எப்படி இருப்பதுன்னு பார்ப்போம். கும்பராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் இந்த குரு பகவான் பஞ்சமஸ்தானத்திலே பிள்ளைகள் ஸ்தானத்திலே செல்கிறார், மிதுனத்திலே செல்கிறார். மக்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும், மக்கப்பேறு உண்டாகும், மகிழ்ச்சி இந்த ஆண்டு அடைவீர்கள். சகலவிதமான சம்பத்தும் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். செல்வம் பாக்கியம் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. தாய்மாமன் உதவியில் உதவி கேட்ட உதவி கிடைக்கும். பாட்டனார் பிதிர் சொத்துக்கள் கிடைக்கும். இன்னும் நீண்ட கால திட்டங்களை நீங்கள் போட்டு வைத்திருப்பீர்கள். இந்த ஆண்டு அதை நிறைவேறும். அந்த ஆசைகள்லாம் நிறைவேறும். ஆகிய நற்பலன்கள் உண்டாகும். திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் சடங்கு மக்கட்பேர் உண்டாகும். இந்த பாக்கியங்கள் இந்த பெற்றோர்களுக்கு கிடைக்கும். படித்த பிள்ளைகள் தகுதியான வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலையும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தரமான வேலைகள் வாய்ப்பு இந்த ஆண்டு கிடைப்பதில் உறுதி. முன்னேற்ற வாழ்க்கையும் தரமான மேன்மையும் இந்த ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு கிடைப்பது எளிதாக கிடைக்கும். எதி எதிர்பாராத தன லாபம் கிடைக்கும். குடும்பத்திலே முன்னேற்றம் சுபமங்கலமான நிகழ்ச்சிகளும் குடும்பத்தில் நடைபெறும். ஆடை ஆபரணங்களை வாங்கி குவிப்பீர்கள். மகிழ்ச்சி நிலவும் ஆண்டாக இந்த ஆண்டு திகழும். தந்தை வழியில் ஆஸ்திகள் கிடைக்கும். கும்பராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் லாபம், வெற்றி வெற்றி அனுகூலமாக உண்டாகும். மூத்த சகோதரர்கள் பதினொன்றாம் இடம் மூத்த சகோதரர்கள் இடமாகுவதால் சகோதர வழியில் சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு அதனால் பண வரவு கிட்டும். ஜென்ம ராசியை குரு பார்ப்பதால் இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும். புதிய பதவிகளும் வந்து சேரும். வேலைகள் புதிய வேலைகள் கிடைக்கும். செல்வாக்கு பெருகும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஆன்மீக பணியில் இந்த ஆண்டு அதிகமாக ஈடுபடுவீர்கள் என்பதில் ஐயமில்லை. கும்பராசி அன்பர்களுக்கு தரமான ஆண்டாக சுபமான ஆண்டாக இந்த ஆண்டு திகழும். மீனராசி அன்பர்களே, இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபது குரு பெயர்ச்சி எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மீனராசி மூணாம் இடமான ரிஷபத்திலே குரு பகவான் சென்ற ஆண்டு இருந்தால் இப்போ சுகஸ்தானமான மிதுனத்திலே குரு பகவான் செல்கிறார். அதனால் இந்த ஆண்டு ஃபுல்லாக முழுவதுமே சுகம்தான். வண்டி வாகனங்களை வாங்குவீர்கள், வீடு வாகனங்கள் வாங்குவீர்கள். படிப்பு மூலம் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். யோகமான ஆண்டு இந்த ஆண்டு. படி எக்ஸாம் எழுதியவர்களுக்கு அதிகமான மதிப்பெண்ணில் இருந்தால் தேர்ச்சி பெறுவீர்கள். அதன் மூலம் வெளிநாடுகளுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு தேடி செல்வீர்கள். கேம்பஸ் இன்டர்வியூலையும் உங்களுக்கு வேலை.